எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச் சிறந்த புலவர்கள்ல ஒரு புலவர் தான் இந்த திருவள்ளுவர். அவருடைய திருக்குறளை நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இந்த மனுஷனால மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க. தற்காத்து தற்கொண்டாற் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பெண்ணுக்கு இப்படியெல்லாம் இவ்வளவு பெருமைய ஒருவரால சொல்ல முடியும் அப்படின்னா அது இந்த புலவர் திருவள்ளுவரால மட்டும்தாங்க சொல்ல முடியும். சொல்றாரு பாருங்க, தற்காத்து தன்னையும் காத்து, தன் தகை சார்ந்து காத்து, தன் கணவனை தன் குடும்பத்தார்களை அனைவரையும் காத்து, அது மட்டும் இல்லாம கற்புல உறுதியா இருந்து தன் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய அந்த புகழையும் காத்து எந்த ஒரு பெண் நிற்கிறாளோ அப்படிப்பட்ட அந்த பெண் சிறப்புடையவள், அப்படிப்பட்ட பெண்கள் சிறப்புடையவர்கள் அப்படின்னு பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்த புகழை இந்த திருவள்ளுவர் சேர்த்திருக்கிறார். ஆக இந்த திருக்குறளை நான் பொறுமையாக சீர்பிரித்து வாசிக்கிறேன். உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தற்காத்து தற்கொண்டாற் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர் விழாள் பெண். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.